ஹாய், இன்றைக்கி நம்மக்கிட்ட ரெண்டு ரீடு சுவிட்ச் இருக்குது. Black கலரில் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், இது தறியில் என்ன மாதிரியான ஃபால்ட்டு பண்ணுன்றது தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து Black colour பார்ப்போம். இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம். ஃபஸ்ட்லேயே இது வந்து ஃபெரிடைட் மேக்னெட், இது வந்து நியோடியம் மேக்னெட். இந்த மேக்னெட்டு ரெண்டுமே வித்தியாசம். இது வந்து ஃபெரிடைட், இது வந்து நியோடியம் மேக்னெட்டு. சரி, இதுக்கு என்ன வித்தியாசன்றதை கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். இப்போது இங்கே க்ரீன் லைட் எரியுது, ரீடு சுவிட்சு ஒர்க்கிங்கில் இருக்குது. இப்போ நம்ம இதை உள்ள ஃபேனை போடும்போது உங்களுக்கு கட் ஆகுது. இதுதான் இதனுடைய ஒர்க்கிங் பிரின்சிபல். உள்ளே போகும்போது கட் ஆகும், மெட்டல் போகும்போது கட் ஆகும். ஆனால் இந்த பிளாக் மேக்னெட்டில் என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, நமக்கு இப்போ ஸ்பேனர் வச்சு காட்டுற பாருங்கள். இந்த ஸ்பேனரை உள்ளே வைக்க தேவையில்ல, இப்படி மேலே இப்படி கிராஸில் போட்டாவே இங்கே லைட்டு ஸ்டாப் ஆகிடுது. இந்த பச்சையில் க்ரீன் லைட்டை நோட் பண்ணுங்கள். சரி, இதனால் நம்மளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த ஃபேனை சுற்றும் போது இந்த கிளாம்ப் இருக்குதுங்கள, இந்த ஃபேனோட கிளாம்ப்பு, இந்த கிளாம்ப்பு இதில் க்ளோஸாக போகும்போது நம்மளுக்கு இங்கே சிக்னல் ஆஃப் ஆகிடும். இதனால் என்ன ஆகும்னா, ஒரு சுத்துக்கு ஒரு கவுண்ட் ஆகிறதுக்கு பதில் 2-3 கவுண்ட் ஆகிடும். நிறைய பேருக்கு தெரியாது இது ஏன் வந்து சில டைம் 2-3 கவுண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ நமக்கு ஷாஃப்ட்டு சில புஷ்ஷு போயிருக்கும் சில தறியில், அது லைட்டாக ஷேக் ஆச்சுனாவே இங்கே லைட் நமக்கு கட் ஆகிடும். நமக்கு என்ன ஆகணும், இதை உள்ளே போகும்போது தான் கட் ஆகணும். ஆனால் இது என்ன பண்ணுது, மேலே வரும்போதே கட் ஆகுது. இது உங்களுது இந்த மாதிரி தறியில் இருக்கிறது இந்த ப்ராப்ளம் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணதுக்கு ஒன்றும் தேவையில்லை. ஒரு ஸ்பேனர் எடுத்துன்னு போயிட்டு இப்படி மேலே வைங்க, உங்களுக்கு கவுண்ட் ஆச்சுன்னா உங்களுதும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும், அந்த ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த கிளாம்பு கிட்ட போகாதபடி கொஞ்சம் தொலை வச்சுக்கணும். இதில் போடுற போல்டு இதை உள்ள கிட்ட கிராஸ் பண்ணும்போதே வந்து டபுள் கவுண்ட் அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரையில் இதுக்கு பதில் இந்த வந்து ரீடு சுவிட்சுக்கு அடித்தா இது வாங்கிடுங்க, ஜிடி சென்சார் இது. இப்போ சரி, ஜிடி சென்சாரை வந்து செக் பண்ணுவோம், சைட் பை சைட் செக் பண்ணலாம். இப்போ இது எடுத்துடலாம், இப்போ இது வைக்கலாம். இப்போ இது ஸ்டாப் ஆகாதன்னா ஆகாது. இதை மேலே வைக்கும்போது இந்த க்ரீன் லைட்டை பாருங்கள், கட் ஆகலை. மேக்னெட்டு தான் ஒட்டுதே தவிர கட் ஆகலை. இது எப்போ கட் ஆகும்னா, இதனுடைய டெப்த் வந்து 15 mm உள்ளே போக சொல்ல நம்மளுக்கு கட் ஆகிடும். நம்மளுடைய சிக்னல் வந்து கிளியராக இருக்கும், டபுள் கவுண்ட் அடிக்காது, கரெக்டாக போகும். நிறையா பேருக்கான பிரச்சனை இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதுனே தெரியாத 2-3 கவுண்ட் அடிக்கிறதெல்லாம் ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிப்பாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ.
சரி, இதுக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்படி ஓப்பன் பண்ணால் இதில் எதுவும் உங்களுக்கு மேக்னெட்டு விசிபிளாக தெரியாது. தெரியுதுங்களா? மேக்னெட்டு உங்களுக்கு விசிபிளாக தெரியாது, எல்லாமே உள்ளவே க்ளோஸ் ஆகிருக்கும். இதில் உள்ளே இருக்கிறது பேர் வந்து நியோடியம் மேக்னெட்டு, ஒயிட் மேக்னெட்டு. இதனுடைய குவாலிட்டி நல்லா இருக்கும். ஒர்க் ஆக ஆரம்பிச்சதுன்னா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். இதான் வித்தியாசம். சரி, இதை வந்து நமக்கு இந்த நியோடியம் மேக்னெட் யூஸ் பண்ணுறோம், இந்த ஃபெரிடைட் யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் என்ன வித்தியாசம் வரும்னு சொன்னால், இந்த மேக்னெட்டை நம்ம அளக்கிறதுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பால் அளக்கிறதுனா 1 லிட்டர் அரை லிட்டர்னு சொல்கிறோம். இப்போ இந்த மேக்னெட்டை எப்படி அளக்கிறதுன்னா அதுக்கு பேர் காசுன்னு பேர். அந்த காசு எவ்வளோ வருது, 8 வருதா 6 வருதான்னு பார்த்து தான் நம்ம மேக்னெட்டை செலக்ட் பண்ணுறோம். அப்படி காசு அதிகமாக இருக்கிறத போட்டு தான் இது ரெடி பண்ணியிருக்கு. இப்போ இது காசு செக் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஃபெரிடைட் மேக்னெட்டை விட நியோடியம் மேக்னெட்டில் காசோட வேல்யூ நம்மளுக்கு ஈஸியாகவே கண்டுபிடிக்கலாம். வாங்கும்போதும் அந்த மேக்னெட்டோட வேல்யூ நமக்கு தெரியும். இந்த டிஸ்டன்ஸை இதை காட்டிலும் இது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம்னா இதனுடைய லைஃப் நிறையா வரணும்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் க்ளோஸராக இருந்தால் பரவாயில்ல. இது வந்து 10 mm, இது வந்து 12 mm, 2 mm வித்தியாசம். அந்த 2 mm ஏன் வித்தியாசமாக இருக்குன்னா அதனுடைய லைஃப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு தான் அது வந்து கொஞ்சம் க்ளோஸராக இருக்குது. அவ்வளோதான் ரெண்டுத்துக்குமான வித்தியாசம். நீங்கள் எது கிடைக்குதோ அதை பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் நியோடியம் மேக்னெட் இந்த மாதிரி இருந்தால் போட்டுருங்க, பிரச்சனை சால்வு. இந்த மாதிரி போகிறதுன்னா கிளாம்ப் க்ளோஸாக போகாத பார்த்துங்க. இது மேக்னெட் வந்து ஃபெரிடைட் மேக்னெட், அதாவது கருப்பு மேக்னெட்டு, இது ஒயிட் மேக்னெட்டு. இவ்வளோ தான் ரெண்டுத்துக்குமான வித்தியாசம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம இந்த சென்சாரை பற்றி பார்ப்போம். தெரியுதுங்களா? இந்த சென்சார் என்னன்னா, இதுக்கு எப்படி லைன் போகிறது, இதனுடைய ஒர்க்கிங் மெத்தட் என்னன்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்ப்போம்.